அப்போ அதை கவிஞர்கள் வ பாரதிதாசன் விருது பெறும் கவிஞர்கள் பட்டியல்னு போட்டாங்க. பார்த்தா பெரிய பெரிய ஆளெல்லாம் இருக்காங்க. கவிஞர் முருகு சுந்தரம் அப்படின்னா அவர் வந்து சேலத்தில் இருக்கவர். அவர்லாம் வந்து புரட்சி கவிஞரோடையே பழகி எழுதி அவங்களாம் எழுதுனாங்கன்னா அப்படி இருக்கும். அவருக்கு சேலம் புலவர் அர்ஜுனன்னு அவர்லாம் பேராசிரியரோட நண்பர், பேராசிரியர் அன்பழகன் அவர்களுடைய நண்பர். அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அந்த பட்டியலில் கடைசி ஆள் நான் தான், இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு தான். அப்போ பார்த்துட்டு எனக்கு இது நம்ம தானா? அப்போ நானும் ஒரு நண்பரும் பேசிக்கிறோம். இப்போ நான் வெளியில் போனால் யாராவது கேட்டால் நான் என்ன சொல்கிறது? ஆமாம் அது நான் தான் சொல்கிறதா, தெரியலன்னு சொல்கிறதா? கவிஞர் அருள்மொழின்னு போட்டாங்களே, அருள்மொழி நான் தான், அப்போதைக்கு வேறு யாரும் இல்லை, இதை இப்போ இந்த அருள்மொழியெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சந்தேகம். அப்போ அன்னைக்கு நம்ம கலைவாணர் அரங்கத்தில் நடந்த விழா முடிஞ்ச பிறகு ஆசிரியர் மே மேடைக்கு கூப்பிட்டு கலைஞர் கூப்பிடுறாருமான்னு. அப்புறம் ஐயா சொல்லுங்கள், என்னம்மா பட்டியல் பார்த்தியா அப்படின்னு. பார்த்தேங்க. மகிழ்ச்சி தானா அப்படின்னாரு. இல்லை எனக்கு சந்தேகம். என்ன சந்தேகம்? அது நான் தானா? என்ன உனக்கு என்னம்மா சந்தேகம்னாரு. இல்லை அது கவிஞர் விருதுன்னு போட்டிருக்கு. நீ பொங்கலுக்கு ஒரு கவிதை படிச்சு இல்லை? ஆமாம். அது டிவியில் வந்துச்சு இல்லை? ஆமாம். அதை நான் பார்த்தேன். அப்போ நீ கவிஞர் தானே? அப்போ நீ கவிஞர் தானே? ஆமாம், அது ஒரு கவிதை, அதனால் உனக்கு தகுதி இருக்குது. சரி நன்றிங்கய்யா. என் என்ன நன்றி? இல்லை என்னை கவிஞர்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் அடுத்த வார்த்தை சொன்னார், அது கவிஞருக்கு இல்லைம்மா, பாரதிதாசன் விருதுக்கு உனக்கு தகுதி இருக்கா இல்லையா? இருக்குங்கய்யா, அதுக்கு தான் அது. நன்றி அப்படி, அவ்வளோதான். அதுதான் வந்து விருது. அது ஒரு இளம் வயதில் அந்த ஒரு அரசு விருது அப்படிங்கிறது எனக்கு கொடுத்தா அது பெரிய மகிழ்ச்சி. அதான் அது வரலாறு. நன்றி.
எவ்வளோ பெரிய விஷயத்த வெளில வந்துருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாங்க, அதுதான் மின்சாரம். ம்.
எங்க.